Salem மேற்கு அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் AV Raju நடிகை trisha குறித்து பேசிய தகவல் ஒன்று சமீபத்தில் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கு நடிகை trisha தனது ட்விட்டர் பக்கத்தில் கடும் பதிலடியை கொடுத்திருக்கிறார். கடந்த 2017ஆம் ஆண்டு தனது ஆட்சியை காப்பாற்றுவதற்காக சசிகலா தரப்பினர் அதிமுக எம்எல்ஏக்களை கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே ரிசார்ட்டில் தங்க வைத்திருந்தனர். அப்போது எம்எல்ஏக்களுக்கு மதுபானம், பணம், பொருள் என பல பொருட்கள் கொடுக்கப்பட்டதாக அவ்வப்போது அதிமுகவில் இருந்து வெளிவரும் எம்எல்ஏக்கள் கூறி பரபரப்பை கிளப்புவது உண்டு. அந்த வகையில் சமீபத்தில் அதிமுக முன்னாள் நிர்வாகி AV Raju கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்கியிருந்த போது நடந்த விஷயங்கள் என்று கூறி அதில் நடிகை trishaவையும் தொடர்பு படுத்தி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியிருந்தார். AV ராஜுவின் கருத்துக்கு திரைத்துறையிலிருந்து பலரும் பல்வேறு கண்டனங்களை வெளிப்படுத்தி வந்த நிலையில் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் trishaவும் பதிவிட்டிருக்கிறார். இதில் பிறரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக தரம் கெட்ட சில மனிதர்கள் ஒவ்வொரு முறையும் இவ்வளவு தரக்குறைவாக இறங்குவதை பார்க்க மிகவும் அருவருப்பாக இருப்பதாக கொந்தளித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் முன்னாள் அதிமுக நிர்வாகி AV ராஜுவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறார் trisha. இனி பேச வேண்டியதையும் செய்ய வேண்டியதையும் என்னுடைய சட்ட வல்லுநர்கள் குழு பார்த்துக் கொள்ளும் என்றும் நடிகை trisha தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். trishaவின் இந்த கருத்துக்கும் AV ராஜுவுக்கு எதிராகவும் திரைத்துறையில் உள்ள நடிகர்கள் பலரும் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகைகளுக்கு எதிராக இப்படி பேசுவது மனநோய்க்கு இணையானது என்று நடிகை கஸ்தூரி குறிப்பிட்டிருக்கிறார்.